Hello friends, welcome to Maha Tips channel. இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி விலை எவ்வளோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி தங்கம் விலை வந்து அதிரடியாக குறைஞ்சிருக்கு. எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி தங்கம் விலை பார்த்தீங்கன்னா ஒரு சவரனுக்கு வந்து ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் குறைஞ்சிருக்கு. அதுவே ஒரு கிராமுக்கு வந்து முந்நூறுரூபா குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி ஒரு சவரன் தங்கம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணாயிரத்தி அறநூறு ரூபாய். அதுவே வந்து ஒரு கிராம் வந்து இன்றைக்கி பதினோராயிரத்தி எழுநூறுபா. வெள்ளி விலை இன்றைக்கி வெள்ளி விலை வந்து குறைஞ்சிருக்கு. ஒரு கிலோவுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு கிராமுக்கு வந்து ரெண்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி ஒரு கிராம் வெள்ளி பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபாய். ஒன் கேஜி சில்வர் வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய். Twenty four carat gold rate இன்றைக்கி ஒரு கிராம் வந்து பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு ரூபா. ஒரு சவரன் வந்து ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி பன்னெண்டு ரூபா. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டும் கோல்டும் வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்கு.